விமான சாகச நிகழ்ச்சியையொட்டி சென்னையில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி காமராஜர் சாலையில் உள்ள காந்தி சிலை மற்றும் போர் நினைவிடம் இடையே அனுமதி சீட்டு பெற்ற வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும். அனுமதி சீட்டு இல்லாத வாகன ஓட்டிகள் பார்க்கிங் வசதிக்கு ஆர் கே சாலைக்கு பதிலாக வாலஜா சாலையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருவான்மியூரில் இருந்து காமராஜர் சாலை வழியாக பாரிமுனை நோக்கி வரும் வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதால் சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை, அண்ணா சாலையை பயன்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீன்வேஸ் பாயிண்டில் இருந்து வரும் வாகனங்கள் டி டி கே சாலை, ஆர் கே சாலை, அண்ணா சாலை வழியாக சென்று தங்கள் இலக்கை அடைய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வணிக வாகனங்கள் காமராஜர் சாலை, அண்ணா சாலை மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலைகளில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. வாகன நிறுத்தத்திற்கான ஏற்பாடுகளை பொறுத்தவரை நீல வண்ண அனுமதி சீட்டு வைத்திருப்பவர்களுக்கு காமராஜர் சாலை, கடற்கரை சாலை, மாநில கல்லூரி உள்ளிட்ட இடங்கள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மாநகர பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள், மின்சார ரயில்களை பயன்படுத்துமாறு போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.